அடுத்த மாதம் சீனாவின் உயர்மட்ட குழு ஒன்று வருகிறது. கிட்டத்தட்ட 3.4 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை வந்து அம்பாந்தோட்டையில் அமைக்கப்படுகிறார். இலங்கை உள்ளூர் அரசியலை விட இலங்கையை சுற்றி இடம்பெறுகின்ற இந்த பூகோள அரசியல் தான் எதிர்காலத்தின் இலங்கை அரசை தீர்மானிக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி அமைந்து 6 மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த 6 மாதங்களில் இவர்கள் என்ன செய்தார்கள் என்பது தொடர்பாக கொழும்பு பத்திரிகைகள் பெருமளவான இதுகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். ஊழல் என்று சொன்னால் யாரை எவர் ஒருத்தரையும் தூக்கி உள்ளுக்கு போட்டதாக சரித்திரம் இல்லை, எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். கிளீன் sri lanka அது இல்லை. என்னடா ஊழல் செய்தவர்கள் யாரும் இதுவரையில் உள்ளுக்கு போனதும் கிடையாது, ஒன்றுமில்லை. கிளீன் sri lanka என்றால் எதிர்கட்சிகளை கிளீன் பண்ணுவது. பலஸ்தீனத்தின் இரு தேசங்கள் என்றதை அங்கீகரிக்கிறீர்கள், ஏன் தமிழ் மக்கள் அங்கீகரிக்கவில்லை என்னும் போது அவர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்கள் தமிழ் மக்களை எந்த நாடு அங்கீகரித்திருக்கின்றது? இன்றைக்கு அதற்கு ஒன்றுமில்லை.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, உடற்பு நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இலங்கையின் அரசியற்களம் சற்று வேறுபட்டிருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நோக்கி. ஆனாலும் கூட அதற்கு மேலதிகமாக சர்வதேச ராஜதந்திரியர்கள் மற்றும் சர்வதேச முக்கியஸ்தர்களுடைய பயணங்கள் கூட அங்கு தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சர்வதேச பயணங்களின் பின்னணிகளும் அதனோடு இருக்கக்கூடிய சர்வதேச அரசியலும் இப்போது சர்வதேச ரீதியாக முக்கியத்துவம் பெறுகின்ற விடயங்களும் உங்களுடைய பார்வையில் புலனாய்வு ரீதியான என்ன முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது?
உங்களுக்கு தெரியும், அண்மையில் இந்து சமுத்திர பிராந்தியத்தை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமானது என்பதை இரு பிரதிநிதிகளின் வரவுகள் உணர்த்தியிருந்தன. ஒன்று வந்து அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு பிரிவு என்ற தலைவர் வந்து துல்சி கபாட்டின் வந்திருந்தார் இந்தியாவுக்கு. அவர் அங்கு பிரதமர் மோடியாக இருக்கலாம், பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்காக இருக்கலாம், பலரை இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உட்பட பலரை சந்தித்திருந்தார். அதே சமயம் இலங்கைக்கு வந்து அமெரிக்காவின் இண்டோ பெக்கோம் என்று சொல்றது இந்து மற்றும் பசிபிக் பிராந்தியத்துக்கான அமெரிக்காவின் கட்டளை தளபதி வந்திருந்தார். அதாவது அட்மிரல் சாமுவேல் பாபரோ அவர் வந்திருந்தார். அனுரகுமார திசாநாயக்கா உட்பட பல படை அதிகாரிகளையும் சந்தித்திருந்தார். அவரோட வந்து வெளிவிவகார கொள்கை ஆலோசகர் டேவிட் ரென்ஸும் வந்திருந்தார் இந்த சந்திப்பிற்கு. அது மட்டுமல்லாது அமெரிக்காவின் தூதரகத்தின் பாதுகாப்பு பிரிவு ஆலோசகர் லெப்டினன்ட் கேர்னல் அன்ட்ரி நெல்சனும் அதே நேரம் அமெரிக்க தூதுவரும் சந்தித்திருந்தார். அவர் கூறிய விடயம் ஒன்றுதான் என்னென்றால், இலங்கை வந்து மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த புள்ளியில் இருக்கின்றது இந்து சமுத்திர பிராந்தியத்தில். இந்து சமுத்திர பிராந்தியம் உலகத்தின் வர்த்தகத்தில் கிட்டத்தட்ட 50% வர்த்தகம் அதனால் தான் அதுதான் அதற்குரிய பாதையாக இருக்கின்றது. எரிபொருள் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட உலகத்தின் தேவை என்ற 40% எரிபொருட்கள் இந்து சமுத்திர பிராந்தியத்தின் ஊடாகத்தான் செல்கின்றன. எனவே இந்து சமுத்திர பிராந்தியம் தங்களுக்கு மிக மிக முக்கியமானது என்பதை அவர் மீண்டும் மீண்டும் அங்கு சொல்லி சென்றிருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவர் ஒன்று கூறியது என்னென்று சொன்னால், இலங்கையின் படைத்துறையுடன் தாங்கள் நெருங்கிய ஒத்துழைப்பை கொண்டு மேற்கொண்டு வருவதாகவும், அதே சமயம் அந்த இலங்கை படையினருக்கான 3 கப்பல்கள், உங்களுக்கு தெரியும் அமெரிக்கா வந்து 3 கடற்படை கப்பல்கள், அதாவது கோஸ்ட் கார்ட் கட்டர் என்று சொல்றது, அது 3 வழங்கியிருந்தது. அடுத்த 4வது கப்பல் ஜனவரி மாதம் அளவில் வழங்கப்படும் என்று சொல்லியும், அது மட்டுமல்லாது H-57 ரக உலங்கு வானூர்தியையும் வழங்க தாங்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். அது உலங்கு வானூர்திக்கு மேலதிகமாக உங்களுக்கு தெரியும் 2 C-130 Hercules ரக விமானங்களையும் அமெரிக்கா இலங்கைக்கு வழங்கியிருந்தது. அதன் பிற்பாடு பீச் கிங் கிராப்ட் விமானத்தையும் வழங்கியிருந்தது உளவு தகவல்களுக்காக. இப்ப இலங்கையுடன் ஏதோ ஒரு வகையில் அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு என்னென்னு சொல்வது, இலங்கையை மிகப்பெரிய அளவில் அமெரிக்கா தனது படைத்துறை ரீதியாக இலங்கையுடனான ஒரு உறவுகளை பேணுவதற்கு அமெரிக்கா முற்பட்டு நிற்பதைத்தான் இதன் ஊடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்ப என்னென்று சொன்னால், இப்ப இலங்கையின் தற்போது இடம்பெறுகின்ற அரசியல் பிரச்சனைகள், அதாவது நீங்கள் கேட்டது போல உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம், மற்றது இலங்கையின் தற்போதைய அரசுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இடையிலான விரிசல்களாக இருக்கலாம், அல்லது எதிர்கட்சிகள் மீது தற்போதைய அரசு மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளாக இருக்கலாம். இவற்றை எல்லாவற்றுக்கும் அப்பால் இலங்கையின் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலையில் இப்போதும் அமெரிக்கா மிகவும் ஒரு காத்திரமான பங்கை வகிக்கப் போகிறது என்பதுதான் இந்த இந்தோ பசிபிக் பிராந்திய கட்டளை பீடத்தின் தளபதியின் வரவின்ற ஒரு சுருக்கமாக பார்க்கலாம்.
ஆனாலும் கூட கடந்த காலங்களிலெல்லாம் இலங்கையில் அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் ஈடுபாடு அல்லது கண்காணிப்பு இருந்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பில் இலங்கையில் இருக்கக்கூடிய அரசாக இருக்கலாம் அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கிய தளங்களில் கூட அது பேசு பொருளாக மாறியதற்கு அல்லது ஆதாரப்படுத்தியதற்கான வாய்ப்புகள் இல்லை. முதன்முறையாக சர்வதேச ரீதியாக இலங்கையில் CIA தளம் ஒன்று இயங்கியதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பிலான உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கு?
இந்த உங்களுக்கு தெரியும், 1987களில் இந்திய அமைதிப்படை என்ற போர்வையில் இந்திய இராணுவம் இலங்கையில் தர இறங்கியதற்கான காரணம் வந்து இலங்கையில் அமெரிக்கா தனது தளத்தை நிறுவப் போகிறது என்பது. கிட்டத்தட்ட அப்பவே கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளுக்கு முன்பே அமெரிக்காவுக்கு இலங்கையின் முக்கியத்துவத்தை அறிந்து வைத்திருந்திருக்கின்றது. அப்ப 83ஆம் ஆண்டு கலவரம் இடம்பெற்ற பிற்பாடு கூட உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் ரகசியமாக வந்து JR ஜெயவர்தனாவை சந்தித்துட்டு சென்றது. அதுதான் இந்தியாவுக்கு மிகவும் ஒரு சினத்தை மூட்டியது என்று கூறலாம். அதன் பின்னர் தான் இந்தியா வந்து இலங்கை மீதான இனப்படுகொலை என்று சொல்லி அர்ஜென்டினா ஊடாக ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர இந்தியா முயன்றிருந்தது. அப்ப இப்பதான் தெரிகிறது என்னென்று சொன்னால், அப்போது இந்தியா ஏன் இவ்வளவு பதட்டமாக இருந்தது என்று சொன்னால், இப்போது உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் வந்த பிற்பாடு கெனடி, அமெரிக்க அதிபர் கெனடியின் படுகொலை தொடர்பான ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறார். 2000 பக்கம் கொண்ட அந்த ஆவணம் அதுல போட்டிருக்கிறார்கள், கொழும்பில் CIA தளம் இயங்கியது. ஆனால் கொழும்பில் CIA தளம் இயங்கியதாக இந்தியா பதட்டப்பட்டுக் கொண்டிருந்தது. IPKவும் இலங்கையில் வந்து இறங்கினார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், அந்த ஆவணத்தின் அடிப்படையில் கொழும்பில் மட்டுமல்ல, டெல்லியில் ஒரு தளம், கொல்கத்தாவில் ஒரு தளம், பாகிஸ்தானில் ரவல்பெட்டியில் ஒரு தளம். இப்ப அதாவது இந்தியா வந்து இலங்கையில் ஒரு தளம் இருக்கிறது என்று இந்தியா, அதாவது இந்தியா தனது படையினரை கொண்டு வந்து இலங்கையை தான் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று இந்தியா முனைப்பாக இருந்த சமயம், இந்தியாவுக்கு தெரியாமலே புதுடில்லியிலும் கொல்கத்தாவிலும் அவங்க 2 CIA தளத்தை வைத்திருந்தார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா இவ்வளவு காலம் கிட்டத்தட்ட 100 வருடங்கள் அவர்கள் ஒரு சூப்பர் பவராக இருக்கிறார்கள் என்றால் சொன்னால் அதுக்கு முக்கிய காரணம் புலனாய்வுத்துறை ஒரு மிக முக்கியமானது ஒன்று. அந்த புலனாய்வுத்துறையில் இவ்வளவு அட்வான்ஸா இருக்கிறார்களோ அவர்களால் தான் இந்த உலகத்தையும் தங்கள் நாட்டு உலகத்தை கைப்பற்றுவது மட்டுமல்ல தங்கள் நாட்டையும் காப்பாற்ற முடியும். உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், தங்களுக்கு ஆதரவான நாடுகள் இருந்தாலே, உதாரணமாக பிரித்தானியாவும் அமெரிக்காவும் நட்பு நாடுகள் என்று வெப்பம் இருந்தாலுமே பிரித்தானியாவில் அவர்கள் பிரித்தானியா அரசுக்கு தெரியாமல் ஒரு உளவு அமைப்பை அவர்கள் வைத்திருப்பார்கள். என்னென்று சொன்னால், அவர்கள் தங்கள் பார்வையை அனுப்புவார்கள், என்னென்ன நடைபெறுகிறது என்பதை அவர்கள் அனுப்புவார்கள். அது அவங்கள வழக்கம். அதே போலதான் இந்தியா இலங்கை தொடர்பாக கரசனைப்பட்டுக் கொண்டிருக்கிற அதே சமயம் இந்தியாவுக்குள்ளேயே அவர்கள் வைத்திருந்திருக்கிறார். அப்பவே அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்ப இருக்கிற நிலைமையில் இப்ப மையப்புள்ளி, அதாவது இந்த தற்போதைய இந்த உலக ஒழுங்கின்ற அடுத்த மையப்புள்ளி இந்து சமுத்திர பிராந்தியம்தான். நீங்கள் 2015ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரையிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்தியாவின் பொருளாதாரம் கிட்டத்தட்ட 2015ஆம் ஆண்டு வந்து 2.11 ட்ரில்லியன் டாலர்களாக இருந்தது. இப்போது 4.3 ட்ரில்லியன் டாலர்கள், கிட்டத்தட்ட 105% வளர்ந்திருக்கின்றது. அதே சமயம் அமெரிக்காண்ட பொருளாதாரத்தையும் சீனாண்ட பொருளாதாரத்தையும் பார்த்தீங்கன்னா சீனாவின் பொருளாதாரம் 76% வளர்ந்திருக்கின்றது, அமெரிக்காண்ட 66%. ஆனால் இப்ப நீங்கள் எல்லாத்தையும் ஒப்பிட முடியாது என்று சொன்னால் அவங்களோட பொருளாதாரம் ஏற்கனவே பெருசு. அமெரிக்காவின் கிட்டத்தட்ட 25 ட்ரில்லியன், சீனாண்ட 18 ட்ரில்லியன் அது கொஞ்சம் தான் வளரும். இதுல நான் என்ன சொல்றேன் என்று சொன்னால் சீனாண்ட அமெரிக்காவை விட வளர்ந்திருக்கின்றது, இந்தியாவின் அதை விட வளர்ந்திருக்கிறது என்று போது இப்போதைய போரின் போக்கை நீங்கள் பார்க்கலாம், ஒரு பொருளாதாரம் சார்ந்ததாகத்தான் இருக்கின்றது இந்த போர். ட்ரம்ப் வந்தா பிற்பாடு இது ஒரு என்ன ட்ரேட் போர் என்றுதான் கூறலாம். அதற்குத்தான் ஏனைய நாடுகளும் தங்களை பல தயாராகி கொண்டிருக்கின்றன என்று சொன்னால், இப்ப ஜெர்மனில பாத்தீங்கன்னு சொன்னால் அரசு தலைவராக வந்திருப்பவர் அவர் ஒரு முதலீட்டு வங்கியில் வேலை செய்தவர். அவர் இதற்கு முதல் அரசியலில் எந்த விதமான மிக முக்கிய பொறுப்பையும் வகிக்கவில்லை. கனடாவில் வந்தவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தி பேங்க் ஆஃப் இங்கிலாந்து என்ற கவர்னராக இருந்தவர், கனடாவிலும் வங்கியின் தலைவராக இருந்தவர். இப்ப பொருளாதார போர் தான் இனி ஃபியூச்சர் என்று சொன்னால் அதற்கேற்ற மாதிரி நாடுகளும் ஒரு படைத்துறை ஆளை கொண்டு வர முடியாத அரசு தலைவராக பொருளாதாரம் தெரிந்தவரை கொண்டு வர வேண்டும் என்பதில் முனைப்பாக நிற்பதை தான் இந்த ரெண்டு உதாரணங்கள். இதை கூட ஏராளமாக இருக்கின்றன. இப்ப ரஷ்யாவை பார்க்கலாம். ரஷ்யா இந்த இவ்வளவு தூரம் தப்பி பிழைத்ததுக்கு 28,000 தடைகள், 28,000 தடைகளுக்கு தப்பி பிழைத்ததுக்கு காரணம் என்றால் புட்டினை பொறுத்தவரையில் அவற்றை PhDயே எக்கனாமிக்ஸ்ல தான் PhD. அது மட்டும் இல்லாத ரஷ்யாவின் மத்திய வங்கியை இந்த ஆளுநர் அவர் பெண், அவர் அது பிரில்லியண்டானார். அப்ப அதுதான் அந்த நாட்டின் பொருளாதாரத்தை தக்க வைக்கும். அப்ப இந்த பொருளாதார போர் என்று சொன்னால், இப்ப பொருளாதார போர் நான் கூறிய இந்த இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, சீனாண்ட பொருளாதார வளர்ச்சி, அப்ப இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு சவாலான விடயம். அப்ப இது சவாலான விடயம். அப்ப இந்த இரண்டையும் அமெரிக்கா ஏதோ ஒரு வழியில் முடக்க வேண்டிய ஒரு நிலை. ஏனென்று சொன்னால் இவர்கள் ரெண்டு பேரும் பிரிக்ஸில் இருக்கிறார்கள். அப்ப இரண்டு பிரிக்ஸ் வந்து இப்ப அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவின் டாலருக்கும் சவால் விடுற ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது. எனவேதான் உங்களுக்கு தெரியும், இப்போது அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு பிரிவின் தலைவர் வந்த போது கூட இந்திய அதிகாரிகள் காலிஸ்தான், அமெரிக்காவில் இருக்கின்ற காலிஸ்தான் அமைப்பு தொடர்பாக தான் பெருமளவில் கதை பேசினார்கள். ஆனால் அவர்கள் பிடி கொடுக்கவில்லை. அதே போல மைக் பொம்பியோ வந்த போதும் காலிஸ்தான் அமைப்பு தொடர்பாகத்தான் பேசினார்கள். அவர்கள் அது தொடர்பாக பெருசாக ஒன்றும் பேசவில்லை. இப்ப இந்தியாவையும் இலங்கையையும் அவர்கள் ஏதோ ஒரு வழியில் தனித்தனியாக கையாளப் போகிறார்கள். எந்த ஒரு விதத்திலும் இலங்கையை இந்தியா இலங்கையில் ஒரு ஆதிக்கம் செலுத்துவதை அமெரிக்காவும் விரும்பவில்லை, அமெரிக்கா இலங்கையில் ஆதிக்கம் செலுத்துவதை இந்தியாவும் விரும்பவில்லை. இதற்கு அப்பால் சீனான்றது இன்னொரு விதம், இன்னொரு பூகோள அரசியல் போட்டியாளர். அது அது அடுத்து அது இலங்கையில் முற்றுமுழுதாக இலங்கையை ஒரு தன்னகப்படுத்தியதாகத்தான் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாண்ட BYD என்றது எலக்ட்ரானிக் வெஹிக்கிள். அதான் இப்ப இலோன் மஸ்கின்ற டெஸ்லாவை விட மிக வேகமாக வர்த்தகத்தில் முன்னகர்ந்து கொண்டு போகிறது அதுதான். அவர்கள் கிட்டத்தட்ட 500 வெஹிக்கிள் அம்பாந்தோட்டையில் வந்து இறங்கி இருக்கின்றது. மேலும் ஒரு 2000 வெஹிக்கிள் வரப்போகிறது. அந்த அந்த நிறுவனத்தின் கிளை ஒன்று காலியில் திறக்க போகிறார்கள். அது மட்டுமல்லாது அடுத்த மாதம் சீனாவின் உயர்மட்ட குழு ஒன்று வருகிறது. கிட்டத்தட்ட 3.4 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை வந்து அம்பாந்தோட்டையில் அமைக்கப் போகிறார்கள். அதே சமயம்தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் வருகிறார் இலங்கைக்கு. அவர் வருகின்ற சமயம்தான் இந்த ரோகண விஜய வீரான்ற முதலாவது புரட்சி இடம்பெற்ற 71ஆம் ஆண்டு புரட்சி இடம்பெற்ற நாள் தான் மோடியும் வந்து கொழும்பில் இறங்க போவதாக கூறப்படுகின்றது. இப்ப எல்லா பயணங்களையும் அல்லது நடக்கின்ற சம்பவங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கை உள்ளூர் அரசியலை விட இலங்கையை சுற்றி இடம்பெறுகின்ற இந்த பூகோள அரசியல் தான் எதிர்காலத்தின் இலங்கை அரசை தீர்மானிக்கும்.
ஆம், நீங்கள் குறிப்பிட்டது போன்று இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 1987ஆம் ஆண்டே தொழில்நுட்ப வசதிகள் அல்லது பல்வேறுபட்ட வளர்ச்சிகளில் குறைவிருந்த காலப்பகுதியிலே இலங்கையிலே ஒரு CIA தளத்தை அமெரிக்கா அமைப்பதற்கு அல்லது அமைத்து ரகசியமான முறையில் நோட்டமிட்டது என்று சொன்னால், இப்போது தொழில்நுட்ப வசதிகள் கூடியிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் அன்றைய காலத்தோடு CIAயின் அலுவலகம் அல்லது ரகசியமான கண்காணிப்பு நிறுத்தப்பட்டிருக்கும் என்று நினைக்கின்றீர்களா? அல்லது இப்போது வளர்ச்சி கண்டு இப்போது அதிகளவில் அதனுடைய தேவை அங்கு உணரப்பட்டு அதனுடைய செயற்பாடுகள் விஸ்திரப்படுத்தப்பட்டிருக்கும் என்று நம்புகிறீர்களா?
ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் அந்த அந்த காலத்திலேயே அவர்கள், அதாவது இலங்கையில் மட்டுமல்ல இந்தியாவில் கூட மிகவும் இரகசியமாக வைத்திருந்தார்கள் தளங்களை. அப்ப இப்போது என்று சொல்லும் போது இப்போது தொழில்நுட்ப வசதிகள் அதிகம். இப்ப சரி, இந்தியாவில் CIA தளம் இருந்தது என்று சொன்னால் டெல்லியில் அமெரிக்கர்கள் அதை நடத்தியிருக்க மாட்டார்கள்.
இந்தியாவுக்குள் இருப்பவர்களை கொண்டுதான் அதை நடத்தியிருப்பார்கள். ஏனென்றால் NGO, எத்தனையோ NGOக்கள் இருக்கின்றன. இப்ப இந்தியா, இப்ப ஜெயசங்கர் இந்த முறை கேட்டிருக்கிறார், இந்த US8 தொடர்பான விவரங்கள், அதாவது ட்ரம்ப் மேற்கொண்டிருக்கின்ற இந்த US8 தொடர்பான பிரச்சனைகளில் இந்தியா இப்போது கேட்டிருக்கின்றது, கடந்த 10 வருடங்களாக இந்தியாவுக்குள் கிட்டத்தட்ட 750 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான US8 நிதி வந்திருக்கின்றது இந்தியாவுக்கு. அதற்குரிய கணக்குகளை கேட்கிறார்கள், யார் யாருக்கு போனது, என்னென்ன நடவடிக்கைகள் இங்கு செய்யப்பட்டது என்று கேட்கிறார்கள். இப்பதான் அவர்களுக்கு அதில் அதை தெரிகின்றது. இப்ப அதே போல இலங்கையிலும் அப்பயே தளங்களை வைத்திருந்தார், அது அப்ப. ஆனால் இப்ப அவர்களுக்கு இன்னும் இலகுவானது என்னன்னு சொன்னால், ஒன்று அவர்களின் தொழில்நுட்ப வசதி. இப்ப சேட்டலைட்டுகள் இலகுவாக எல்லா தளங்களையும் அவர்கள் இலகுவாக எடுத்து விடுவார்கள், அதில் பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த real time situation, real time information என்று சொல்றது அந்த தளத்தில் இருக்கிறது, அது அவர்கள் உள்ளுக்குள் உள்ளவர்களை வைத்துக் கொண்டே அவர்கள் செய்வார்கள். அதுதான் இந்த NGOக்கள் மிக முக்கிய பணியாக இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக இரண்டா அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி அமைந்து 6 மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த 6 மாதங்களில் இவர்கள் என்ன செய்தார்கள் என்பது தொடர்பாக கொழும்பு பத்திரிகைகள் பெருமளவான இதுகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். பெட்ரோல் விலையை குறைப்ப கொண்டு பெருசாக ஒன்றும் செய்யவில்லை. IMF Ranil என்ன நிபந்தனையை போட்டு பேசிக் கொண்டிருந்தாரோ அதனைத்தான் தொடர்கிறார்கள். அதற்கு அப்பால் பார்த்தார், ஊழல் என்று சொன்னால் யாரை எவர் ஒருத்தரையும் தூக்கி உள்ளுக்கு போட்டதாக சரித்திரம் இல்லை, எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அதிலும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இப்ப ஏன் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இங்கு கூறுகிறேன் என்றால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற பிற்பாடு அங்கு 5 அமெரிக்கர்கள் அதில் கொல்லப்பட்டதாக தெரிவித்து அமெரிக்காவின் FBIயும் ஆஸ்திரேலியாவின் புலனாய்வு அமைப்பும் அதே நேரம் மொசாட்டும் மூன்றும் இணைந்துதான் வந்தார்கள் என்று கூறுகிறார். இந்த மூன்று இணைந்து வந்தது மட்டுமல்லாது கிட்டத்தட்ட 700 எலக்ட்ரானிக் டிவைசஸ், அதாவது மொபைல் போனோ CCTV cameras, அப்படி 700 எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஆதாரங்களை அள்ளி கொண்டு போனாங்க தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அது தொடர்பாக அறிக்கையை இலங்கைக்கு இதுவரையில் அவர்கள் கொடுக்கவில்லை. அப்ப இலங்கையில் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதற்குள் CIA இந்தியோ அல்லது FBI இந்தியோ ஈடுபாடு தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது என்னும் போது அவர்களுக்கு அந்த இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் அவர்கள் மிகவும் ஒரு என்னென்னு சொல்வது, நீங்கள் கூறியது போல 87ஆம் ஆண்டே இவ்வாறு இயங்கியவர் என்னும் போது இப்போது அவர்களுக்கு இலங்கையில் தங்கள் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் முன்னைய போல தடைகள் இருக்காது, அவர்கள் இலகுவாக அதனை மேற்கொள்வார்.
இப்போது அனுர அரசு பொறுப்படுத்திருக்கின்றது. எல்லோரும் கூறுகின்றார்கள் அனுரகுமார திசாநாயக்க என்பவர் இந்தியாவுக்கும் எதிராக இருப்பதோடு மேற்குலகோடும் அவர் நெருக்கத்தை பேண மாட்டார், அவருடைய முழுமையான இலக்கு என்பது சீனாவாக இருப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக.
சீனாவினுடைய உயர்மட்ட ராஜதந்திரிகள் கூட இலங்கைக்குள் நுழைய இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் அனுரகுமார திசாநாயக்க மேற்குலகையும் முக்கியமான இடத்தில் வெளியேற்றி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது அவர் தவிர்த்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா?
இப்போது அவர் மேற்குலகத்தை பெருசாக எதிர்க்க முன்வரவில்லை. சீனாவுடன் நீங்கள் கூறியது போல சீனாவின் கொள்கைகள், அதாவது முதலாளித்துவ கொள்கைகளை மேற்குலகம் போல அவர்கள் கொண்டிருந்தாலும் அந்த ஆட்சி முறைகள் வந்து சீனாவின். இப்ப அதாவது சீனாவில அல்லது ரஷ்யாவில எவ்வாறு ஒரு கட்சி ஆட்சி இருக்கிறதோ அதே போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்க போகிறார். அது கிளீன் sri lanka என்று சொல்வார்கள். எல்லோரும் நினைத்தார்கள் கிளீன் sri lanka என்றால் என்ன? இலங்கையை ஊழலிலிருந்து சுத்தப்படுத்துவது, இலங்கையை பொருளாதார ரீதியாக மேம்படுத்துவது. நான் தவறாக புரிந்து விட்டேன். கிளீன் sri lanka என்றால் அது இல்லை. என்னடா ஊழல் செய்தவர்கள் யாரும் இதுவரையில் உள்ளுக்கு போனதும் கிடையாது, ஒன்றுமில்லை. கிளீன் sri lanka என்றால் எதிர்கட்சிகளை கிளீன் பண்ணுவது. இப்ப வடக்கு கிழக்குல தமிழ் கட்சிகளை கிளீன் பண்றார். என்னென்று சொன்னால் உள்ளூராட்சி சபை தேர்தலில் சும்மா ஒரு சரத்துக்களை அதுக்குள்ள புகுத்தி ஒரு போட்டோ காப்பியில பிள்ளை, அதுல பிள்ளை, எழுத்து பிள்ளை, அது பிள்ளை என்று சொல்லி என்றால் இவ்வளவு காலமும் நடந்ததுதான் உள்ளூராட்சி சபை தேர்தல். இவ்வளவு காலமும் போட்டியிட்டவர்கள் தான். திடீரென்று மற்றது அதுக்கும் ஒரு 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 கால அவகாசம் கூட கொடுக்கவில்லை வேண்டும். அது தெளிவாக தெரிகிறது. அப்ப நாங்கள்லாம் எல்லோரும் மக்கள்லாம் தவறாக புரிந்து விட்டார். கிளீன் sri lanka என்றால் அவர்கள் ஊழலை ஒழிக்க போறாங்க, இல்லை எதிர்கட்சிகள். அதே போலதான் தென்னிலங்கையில் இப்போ அனுரகுமார திசாநாயக்கா சஜித் பிரேமதாசாவை ஒரு மறைமுகமாக பலப்படுத்துவதற்கு NPP முற்படுவதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏன் என்று சொன்னால் ரணில் ராஜபக்ஷ கூட்டணி அமைந்தால் ஒரு சவாலான பலமான எதிர்கட்சியாக அமையும் என்பதால் அவர்களை விடுத்து பலமற்ற ஒரு எதிர்கட்சியை வைத்திருந்தால் தனக்கு லாபம். இப்ப உங்களுக்கு ஒரு ரெண்டு எதிரி இருக்கிறார். ஒருவன் மிகவும் பலமாக சவாலாக இருப்பான், மற்றவன் ஒரு பலவீனமானவன் என்றால் நாங்கள் என்ன செய்யணும்? பலவீனமானவனை ஆட்சி கொண்டு வந்தால் எவருக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. அவ்வாறான ஒரு நிலைமை. அப்ப தென்னிலங்கையிலும் அதைத்தான் செய்ய போகிறார். வடக்கு கிழக்கிலும் அதனைத்தான் செய்கிறார்கள். இப்ப சீனாவின் அதே ஒரு சிஸ்டத்தை தான் கொண்டு வருகிறார். அதே நேரம் சீனாவுக்கு நீங்கள் கூறியது போல சீனாவை தான் அவர்கள் முதன்மையாக நம்புகிறார்கள். இப்ப போர்ட் சிட்டியை பொறுத்தவரையில் போர்ட் சிட்டியில வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கலாம், இப்ப இந்திய நிறுவனங்கள் கூட ஐடி நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஐடி நிறுவனங்கள் போர்ட் சிட்டியில வந்து தங்களுக்கான விண்ணப்பங்களை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப இந்தியாவும் ஏதோ ஒரு வகையில் சீனாவை அனுசரித்து போக வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது என்று சொன்னால், இந்தியா இலங்கை அரசால் முற்றாக தூக்கி எறிகின்ற ஒரு நிலை வந்துவிட்டது. வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சிகளின் பிரசன்னமும் முடியுமாக இருந்தால் இந்தியா கம்ப்ளீட்லி அவுட். அதுல அது இந்தியா என்ற தவறு, அதுக்கு நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. அது இந்தியா என்ற வெளிவார கொள்கை என்ற தோல்வி. என்றால் இந்தியா என்ற இருக்கிற 9 அயலவர்கள்ல ஒருத்தரோடும் இந்தியாவுக்கு ஒட்டுறவில். ஆக இலங்கை ஒன்றுதான், ஒரே ஒரு இலங்கை தான் இந்தியாவை அரவணைத்து போவதாக கூறுகிறது. இப்ப அதுவும் இல்லாமல் போக போகுது. அப்ப மேற்குலகத்தை பொறுத்தவரையில் தற்போதைய நிலையில் இலங்கை அரசு ஏதோ ஒரு வகையில் இந்த IMF நிதி நிலைமை, தற்போதைய நிதி நெருக்கடி நிலைமை காரணமாக மேற்குலகத்தை அனுசரித்து, ஆனால் அதுவும் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று கூற முடியாது. என்றால் இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான விரிசல்கள் உங்களுக்கு தெரியும். அமெரிக்கா பெருமளவான நிதிகளை நிறுத்தி, இப்ப அமெரிக்காவிடம் இருந்து பெருமளவான நிதிகளை இலங்கை அரசு முன்னே கூட பெற முடியாது. அல்லது பெறுவதென்றால் ஏதாவது ஒன்றை கொடுக்க வேண்டும், அது வேறு விடயம். இப்ப திருவண்ணாமலையை கொடுக்க வேண்டும் அல்லது ஏதாவது ஒன்று. அதே போல ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து எதிர்பார்க்க முடியாது. என்றால் அமெரிக்காவின் பாதுகாப்பு செலவினம் 780 பில்லியன் டாலர்கள். அதே அளவுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தனது பாதுகாப்பு செலவினத்தை உயர்த்த வேண்டி இருக்கின்றது. இப்ப பிரித்தானியா கூட கூறிவிட்டது, இந்த பப்ளிக் சர்வீஸில் கிட்டத்தட்ட 15% கோஸ்ட் கட்டிங் செய்ய வேண்டும் என்றால் அவங்க தங்கள நாடுகள்ல இருக்கிற இதையே குறைக்கிறாங்க என்னும் போது அங்கிருந்தும் நிதியை எதிர்பார்க்க முடியாது. அது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தெரியும். அப்ப சீனா ஒன்றுதான். அப்ப ரணில் அண்மையில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு. அப்ப அவர் தெளிவாக பல கருத்துக்களை கூறியிருக்கிறார். அவர் கூறியது ஒன்றுதான், அதாவது இந்த அரசை பொறுத்தவரையில் இவர்கள் ஒருபோதும் IMF விட்டு வெளியேற முடியாது, அவ்வாறு வெளியேறவும் மேலாது. வந்த நாளிலிருந்து 700 பில்லியன் ரூபாய்களை கடனாக வாங்கியிருக்கிறார்கள். அதிலும் 60 பில்லியன் ரூபாய்கள் எங்கு போனான்னு தெரியாது. வரி மறு சீரமைப்பில் தொலைத்து விட்டார்கள். ஏப்ரல் மாதம் அளவில் IMF வரப்போறது, அதுக்கு கணக்கு காட்ட வேண்டும். அப்ப சீனா தான் இப்போதைக்கு இவர்களுக்கு ஒரே வழி. அதுவும் சீனாவின் உடன்பாடுகளை ஏற்று இவர்களின் பொருளாதாரம் 5 மடங்கோ அல்லது 10 மடங்கோ வளர்ந்தால்தான் சீனாவும் இவர்களுடன் நிற்கும். இல்லை என்று சொன்னால் சீனா வேறு இடம் பார்த்து சென்றுவிடும் என்ற ஒரு கருத்தை தான் அவர் கூறியிருக்கின்றார். அது மட்டும் கூறவில்லை, ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலிருந்து இலங்கை வெளியேற வேண்டும் என்றதையும் கூறியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் தற்போது அமெரிக்கா வெளியேறி இருப்பதால் இது எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். ட்ரம்ப் வெளியேறலாம் என்றால் ஏன் எங்களால் முடியாது, நாங்களும் வெளியேறலாம். அப்ப ரணிலின் இந்த கருத்துக்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை பொறுத்தவரையில் ஒரு தன்னை ஒரு இனவாதியாக இப்போது காட்ட வேண்டிய ஒரு நிலை. இப்ப அல் ஜசீரா ஊடகத்திலும் அவர் அதனைத்தான் தெளிவாக காட்டியிருந்தார், தான் ஒரு சிங்கள பௌத்த இனவாதி என்று. ஏனென்று சொன்னால் சிங்கள பௌத்தம் தங்களை காப்பாற்றும் என்று சிங்கள தலைவர் எல்லோருக்கும் தெரியும். 2018ஆம் ஆண்டு கோத்தபாய ராஜபக்ஷ அரசு தலைவராக போட்டியிட்ட போது ரணில் தரப்போ அல்லது மற்ற எதிர்த்தரப்பு வந்து தமிழர்களின் வாக்கை பார்த்து நிற்கிறார். அதே சமயம் அவர் தான் தனி சிங்கள வாக்கில் வெல்வேன் என்று வென்று காட்டினார். இந்த முறை இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலிலும் சஜித்தும் ரணிலும் யாழ்ப்பாணத்துல கூடாரம் அடித்திருந்த போது அனுரகுமார திசாநாயக்க நான் சிங்கள மக்களிட வாக்கிலேயே வெல்வேன் என்று அவர் வென்று காட்டிவிட்டார்.
அப்ப இப்ப ரணிலுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. இனி ஒரு பலமான எதிர்கட்சியாக தான் வர வேண்டும் என்று சொன்னால் தானும் ஒரு சிங்கள பௌத்தமாக தன்னை இனம் காட்ட வேண்டும். அதை அல் ஜசீராவில் வடிவாக செய்து காட்டினார். அதற்கு அப்பால் இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலிருந்து இலங்கையை வெளியேற வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஏனென்றால் உலகம் நடப்பு தற்போது இலங்கைக்கு சாதகமாக இருக்கின்றது. அமெரிக்கா வெளியேறிவிட்டது. அமெரிக்காவை காரணமாக வெளியேறினால் அமெரிக்கா எதிர்க்காது. அப்ப அல்லது இணைத்தலைமை நாடுகள் ஒன்றாகத்தான் அமெரிக்கா ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். அப்ப இதை இலங்கை அரசு தனக்கு சாதகமாக பயன்படுத்த போகின்றது.
இலங்கை அரசு சாதகமாக பயன்படுத்தினாலும் சர்வதேச ரீதியாக இலங்கை இவ்வாறான செயற்பாடுகளினூடாக ஒரு நிதானமாக எந்த ஒரு சிக்கல்களுமின்றி பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
அது இப்ப மனித உரிமைகள் ஆணைக்குழுவை பொறுத்தவரையில் அது வந்து மேற்குலக நாடுகள் தங்கள் நலனுக்காக அமைத்து இலங்கையை வைத்திருந்தார்கள். இலங்கைக்கு எதிரான தீர்மானங்களை கொண்டு வந்து தங்கள் நலன். இந்தியா அதுக்கு ஆதரவாக ஒருபோதும் வாக்களிக்கவில்லை. இந்தியா எதிராகத்தான் நிற்கிறது. அந்த நேர்காணலில் ரணில் விக்ரமசிங்க ஒன்றை கூறியிருந்தார், உள்ளக விசாரணை தான் வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக நிற்கின்றது. இன்னொன்றையும் கூறியிருந்தார், மனித உரிமைகள் ஆணைக்குழு வந்து ஒரு சிலர் மீதுதான் பாய முடியும், எல்லோரும் பாய முடியாது. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், அண்மையில் பிலிப்பைன்ஸின் முன்னாள் அரசு தலைவரை போர்க்குற்றம் என்று சொல்லி ICC கைது செய்திருந்தது. அதே ICCயால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர் தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அவர் அமெரிக்காவுக்கு போகும்போது அவரின் விமானம் வந்து பிரான்சின் வான்பரப்பினூடாகத்தான் பறந்து சென்றது. அப்போது ஒரு மேற்குலக ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பியிருந்தார், ஏன் பிரான்ஸ் அவரை கைது செய்திருக்க வேண்டும், தனது வான்பரப்பில் வைத்தது இல்லை. ரணில் கூறியது சரி, ஒரே ஒரு சிலர் மீதுதான் அது பாய முடியும். சரி, இப்ப அல் ஜசீரா ஊடகத்துல ரணில் ஒன்றை கேட்டார், நீங்கள் ஏன் பலஸ்தீனத்தின் இரு தேசங்கள் என்றதை அங்கீகரிக்கிறீர்கள், ஏன் தமிழ் மக்கள் அங்கீகரிக்கவில்லை என்னும் போது அவர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்கள் தமிழ் மக்களை எந்த நாடு அங்கீகரித்திருக்கின்றது? பலஸ்தீனத்தை பல நாடுகள் ஏற்றுக்கொள்கின்றன, பல ஐக்கிய நாடுகள் சபையிலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உங்களை பக்கத்தில் இருக்கிற இந்தியா அங்கீகரிச்சதா? இல்லை. எந்த நாடு உங்களை ஒரு இனமாக எந்த நாடு? புலம்பெயர் தேசத்துல பெரிய வேலை திட்டங்கள் எல்லாம் செய்கிறோம், எத்தனையோ மில்லியன் பேர் இருக்கிறார். கனடாவில் கூட 5 லட்சம் பேர் இருக்கிறார்கள், இங்க 3 லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்றோம். ஓகே, எந்த நாடு உங்களை அங்கீகரித்தது? இன்றைக்கு அதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, மனித உரிமைகள் நீங்கள் கேட்டது போல இதனால் இலங்கைக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், எந்த நாடு அதில் இப்ப இலங்கைக்கு, இப்ப சீனாவை பொறுத்தவரையில் சீனா தமிழர்கள் பிரச்சனையே தெரியாதவாகத்தான் நிற்கின்றது. சீனாவை விட மோசமாக இந்தியா நிற்கின்றது. இது ரெண்டும் தான் பிராந்திய வல்லரசுகளாக இருக்கின்றன.
அதுக்கு அப்பால் பார்க்க போனால் அமெரிக்கா இப்போதைக்கு அதிலிருந்து அமெரிக்காவை வெளியேறிவிட்டது. ரஷ்யாவுக்கும் தமிழர்களுக்குமான எந்த தொடர்புகளும் இல்லை. அது முன்னர் இருந்தது, இந்த விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் இருந்தது, இப்போது இல்லை. அதையெல்லாம் துளைத்து விட்டோம். அடுத்ததாக பிரித்தானியா, இளம் தலைமை நாடுகள் கனடா, பிரித்தானியா, இவர்களால் இதுவரை நகர முடியும், இவர்களால் அமெரிக்காவை எதிர்த்து நகர முடியாது. அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்ப இலங்கைக்கு எந்த விதத்திலும் ஒரு ஆபத்தான சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் இலங்கை எல்லாவற்றையும் கணித்துத்தான் இந்த கருத்தை அவர் கூறியிருக்கிறார். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் எப்போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கின்றதோ அந்த சந்தர்ப்பங்களை அவர்கள் ஒருபோதும் தவற விடுவதில்லை.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் உள்விவகாரங்களும் குறிப்பாக மேற்குலக புலனாய்வு கட்டமைப்புகளின் இலங்கை தொடர்பான புரிதலும் தற்போதைய சூழ்நிலையில் அதனது ஈடுபாடும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையிலிருந்து இலங்கை வெளியேற வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதியின் பரிந்துரைகளும் தொடர்ச்சியான அரசியல் சூழ்நிலையை இலங்கை எப்படியான வகையில் தக்க வைப்பதற்கு வாய்ப்பிருக்கின்றன என்கின்ற முக்கியமான பல அரசியல் மற்றும் ராஜதந்திர புலனாய்வு செய்திகளை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.